வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருப்பது ஸ்ரீ சக்தி சோலார். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, வள்ளியூர் பக்கத்தில் அஞ்சு கிராமங்கிற ஒரு ஏரியாவில் வாடிக்கையாளர் ஒருவருக்கு வந்து ஒரு ஒன் ஹெச்பி சோலார் இரநூறு அடி போர்வெல்லில் ரன் பண்ணுற மாதிரி அமைச்சு கொடுத்துருக்கோம். இவங்க வந்து நம்ம யூடியூப்பில் வந்து நிறையா சோலார் வீடியோ பார்த்துருக்காங்க. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு வந்து தண்ணிக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. என்ன காரணம்னா, இவங்க இடத்துல கரண்ட் கொண்டு வர்றதுக்கு வந்து இடம் கூட நீங்கள் வாங்கிடலாம் போல, இபி கரண்ட்டுக்கு சில இடத்துல வந்து கொடுக்க முடியல. ஏன்னா போஸ்ட்டுக்கு அந்தளவு காஸ்ட் ஆகுது அப்படிங்கும்போது, ஏன்னா நான் ரெண்டாவது என்னென்னா, இடத்துல அடுத்தவங்க இடத்துல வந்து கிராஸ் பண்ணும்போது அது பெர்மிஷன் வாங்குறது வந்து யாருமே இன்னைக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து அவங்களுக்கு வந்து வேற ஆப்ஷன் இல்லாமல் கஷ்டப்பட்டுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அப்போ தான் நமக்கு வந்து நம்ம யூடியூப்பில் வந்து நிறைய வீடியோ பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு முழு நம்பிக்கை கிடச்சிருக்கு. கிடைச்சதான் நமக்கு கால் பண்ணியிருக்காங்க. அப்போ இடத்த சைட்டை பார்த்தோம். பார்த்துட்டு இப்போ இந்த மாதிரி பண்ணலான்னு சொல்லி ஆப்ஷன் சொல்லியிருந்தேன். அவங்களும் ஓகேன்னு இருந்தாங்க. ரெண்டாவது இவங்க வந்து எனக்கு சிம் கார்டுலேயும் ரன் பண்ணுற மாதிரி கேட்டிருந்தாங்க. சிம் கார்டு மீன்ஸ் எப்படின்னா, என்னால் சம்டைம் வந்து இங்கே வர முடியாது. அப்போ ஏன்னா இவங்க ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்க. சிலர் வந்து டைம் பிஸியாக இருந்தால் கூட அப்போ நமக்கு வந்து மோட்டர் ரன் பண்ணணும். ஏன்னா அதை செடி எதை வச்சா கூட காஞ்ச காயக்கூடாது. அப்போ நம்ம வந்து ஸோ நம்ம ஏதாவது ஆப்ஷன் இருக்கான்னு கேட்டிருந்தாங்க. அப்போ தான் நம்ம வந்து சிம் கார்டு, அதாவது மொபைல் ஆப் வழியாக ரன் பண்ணுற மாதிரி அந்த ஆப்ஷன் வந்து அமைச்சு கொடுத்துருக்கோம். இது வந்து ஒன் இயர் ரீசார்ஜ் சிம் கார்டால் என்ன கனெக்ட் பண்ணி நமக்கு வந்து எங்கே இருந்தாலும், நீங்கள் லண்டன்லேயே இருந்தாலுமே நம்ம வந்து இதை வந்து ஆப்ரேட் பண்ணிக்கிடலாம். அந்த மாதிரி செட்டப் இவங்களுக்கு பண்ணி கொடுத்தோம். ரொம்ப ஹாப்பியானாங்க.
ஆகுது,
ஏன்னா இந்த மாதிரி ஒன் ஹெச்பிலே அமைக்கிறது வந்து இப்படிலாம் இருக்குன்னு நிறைய பேருக்கு விவரம் தெரியல.
ஆகுது.
இன்னொன்று என்ன, இதேமாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க.
பாருங்க.
அதுக்கெல்லாம் உங்களால் மட்டும் தான் முடியும். நம்ம வீடியோக்கள் நிறைய சப்ஸ்கிரைபர்லாம் இருக்கிறீங்க, ஃபாலோவர்ஸ் இருக்கிறீங்க, கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு யாராவது ஒருத்தருக்கு வந்து பயன்பட்டுட்டு இருக்கோம். அதுதான் நான் வந்து திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்றது. ஏன்னா நம்ம விவசாயத்துக்கு வந்து இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம். காரணம் என்னன்னா, ஒரு விவசாயம் செழிச்சாதான் எல்லாருமே செழிக்க முடியும்.
இங்கே இது பண்ணக்கூடாது.
அந்த விவசாயத்தை வந்து நம்ம நிறைய பேர் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத எங்களுடைய ஆசை. ஸோ முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து விவசாயம் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருங்க.
கன்ஃபர்மேஷன் கேட்குது. ஸ்டார்ட் கொடுத்துட்டு மோட்டார்ஸ் ஓகே கொடுத்துட்டு.
அதே போல் நம்ம சோலார்லேயே solar street light, on grid inverter, off grid inverter ஃபுல்லாகவே சோலாரோட ப்ராடக்ட்டில் டிசி ஹோம் சிஸ்டம், சில பண்ணைகளுக்கு வந்து தேவைப்படுறதுக்கு வந்து டிசி ஹோம் சிஸ்டம் எல்லாமே அமைச்சு கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you.